இந்த 2025ஆம் வருடத்தின் முதல் நாளில் உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். கடந்த 2024ஆம் வருடம் முழுவதும் கர்த்தர் நம்மை கண்ணின் மணியை போல பாதுகாத்து நம்மை வழிநடத்தி ஆசீர்வதித்தார்களா. இந்த புதிய ஆண்டிலும் புதிய மாதத்திலும் நான் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாள், இந்த வருடத்துக்கான வாக்குத்தத்த செய்தியோடு உங்களை சந்திப்பதில் நான் ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளில் கூட அந்த வாக்குத்தத்த செய்தி என்ன அப்படின்னா, Zephaniah 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், கடைசி வசனத்தில், உங்கள் கண்காண நான் உங்கள் சிறையிருப்பை திருப்பும்போது பூமியிலுள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் அப்படின்னு இந்த வார்த்தையை தான் ஆண்டவர் இந்த புது வருடத்துக்கு வாக்குத்தத்தமாக தந்திருக்கிறார். ஒரு பாடலை நாம் பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்திட்டு அப்புறம் செய்திக்குள்ளாக நாம் போகலாம். ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும், ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். மகிமைப்படுத்துவேன் என்றாரே, மகிபனின் பாசம் பெரிதே, மங்காத புகழுடன் வாழ்வோம், மாட்சி பெற்றுயர்ந்திடுவோமே. குறுகிட மாட்டோம் குன்றிட மாட்டோம், கரையில்லா தேவனின் வாக்கு. குறுகிட மாட்டோம் குன்றிட மாட்டோம், கரையில்லா தேவனின் வாக்கு. ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும், ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆதி நிலை ஏகுவோமே, ஆசை திரும்ப பெறுவோமே, பாழான மண்மேடுகள் யாவும் பாராளும் வேந்தன் மனையாகும். சிறைவாழ்வு மறையும் சீர்வாழ்வு மலரும், சீயோனின் மகிமை திரும்பும். சிறைவாழ்வு மறையும் சீர்வாழ்வு மலரும், சீயோனின் மகிமை திரும்பும். ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும், ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் ஜொலிக்கும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். விடுதலை முழங்கிடுவோமே, விக்கீனம் யாவும் அகலும், இடுக்கண்கள் சூழ்ந்திடும் வேளை இரட்சகர் மீட்பருள்வாரே. நுகங்கள் முறிந்திடும், கட்டுக்கள் அருந்திடும், விடுதலை பெருவிழா காண்போம். நுகங்கள் முறிந்திடும், கட்டுக்கள் அருந்திடும், விடுதலை பெருவிழா காண்போம். ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆமென். இந்த அருமையான பாடலை கூட ஆண்டவர் பாடும்படியாக கொடுத்த கிருபைக்காய் நன்றி. இந்த வருடத்தில் ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னா, Zephaniah 3:20 உங்கள் கண்காண நான் உங்கள் சிறையிருப்பை திருப்பும்போது பூமியிலுள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வருடத்தில் நம்மை ஆண்டவர் என்ன செய்ய போகிறாராம்? நம்முடைய கண் காணும்படியாக சிறையிருப்பை திருப்ப போகிறாரு. எல்லா ஜனங்களுக்கும் முன்பாக கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைக்க போகிறேன் அப்படின்னு தீர்க்க தரிசனமாக அந்த வார்த்தையை நமக்கு சொல்லியிருக்கிறார். அவருடைய வார்த்தை வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என் வார்த்தை ஒளிந்து போகாதுன்னு சொன்னார்ல. நமக்கு இந்த வார்த்தையை தந்தவர் நிச்சயமாக அதை நிறைவேற்றுவார். யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக நடக்கும். முதலாவது அவர் சொல்றார் இந்த பகுதியில், உங்கள் கண்காண நான் உங்கள் சிறையிருப்பை திருப்புவேன். கண்காண சிறையிருப்பை திருப்பேங்க. ஏசாயா 52:2 கூட சொல்லுவார், சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே அப்படின்னு சொல்லுவார். சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே. நம்ம எதுலெல்லாம் சிறைப்பட்டு இருக்கிறோம் நம்ம யோசித்து பார்க்கலாமா? நம்ம ஆண்டவருடைய பாதத்தில் உட்காந்து, ஆண்டவரே நான் எதில் சிறைப்பட்டு இருக்கிறேன் அப்படின்னு கேட்டால் நமக்கு காண்பிப்பார். அதெல்லாம் நம்ம விட்டு விடும்போது நம்ம சிறையிருப்பை அவர் திருப்புவார். அப்படி திருப்பும்போது நம்முடைய கண்காண அதை திருப்புவேன் அப்படின்னு இருக்கார். உலகம் ஒரு சிறையிருப்பு, மாம்சம் ஒரு சிறையிருப்பு, பணம் ஒரு சிறையிருப்பு, பதவி ஒரு சிறையிருப்பு, பெருமை ஒரு சிறையிருப்பு. என்ன இது எல்லாமே சிறைகள் தான். இது எல்லாமே சிறையிருப்பு தான். எப்படியாவது நம்ம அதில் சிக்கிக்கொண்டு வெளியில் வர முடியாமல் நம்ம தவிக்கிறோமோ, அது சிறையிருப்பு தான். சிறை அப்படின்னு சொன்னாலே நம்ம இஷ்டப்படி எதுவும் செய்ய முடியாது. ஒரு சிறைச்சாலைக்காரன் இருப்பான், அவனுடைய இஷ்டப்படி தான் நம்ம செய்ய முடியும். அதே மாதிரி நாம் சிறையிருப்புன்னு சொல்லும்போது நம்முடைய கர்த்தர் சொல்கிற காரியங்கள் நம்ம செய்ய முடியாது. நம்மை சிறைப்படுத்தி விட்டிருக்கிற அந்த காரியங்களுக்கு தான் நம்ம என்ன செய்ய முடியும், அடிமையாக இருக்க முடியும். அது உலகமாக இருக்கலாம், மாம்சமாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், பதவியாக இருக்கலாம், பெருமையாக இருக்கலாம். எந்த சிறையானாலும் சரி, அதிலிருந்து நாம் நம்மை திருப்புவேன், உங்கள் சிறையிருப்பை உங்கள் கண்காண திருப்புவேன் அப்படிங்கிறார். சகரியா 9:11-12 கூட பார்த்தோன்னா, சகரியாவில் 9:11-12 ஒரு வார்த்தை இருக்குது. என்ன வார்த்தை அப்படின்னா, நம்ம அடிக்கடி அதை கேட்டிருக்கிறோம்.
நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மை தருவேன், இன்றைக்கே தருவேன். எந்த சிறையிருப்பில் உள்ளவங்களை சொல்தாராம்? தண்ணீர் இல்லாத குழியில் அடைப்பட்டிருக்கிற உன்னுடையவர்களை, தண்ணீர் இல்லாத குழியில் அடைப்பட்டிருக்கிற உன்னுடையவர்களை நான் உன் உடன்படிக்கையின் ரத்தத்தினாலே விடுதலை பண்ணுவேன். பாருங்கள், தண்ணீர் இல்லாத குழி அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து என்ன இல்லை? தண்ணி இல்லை. தண்ணி இல்லைன்னா வேறு என்ன இருக்கும்? விஷப்பூச்சிகள் தான் அங்கே இருக்கும். அப்போது தண்ணி இல்லாத ஒரு குழியில் கிடக்கிற ஒரு சிறைப்பட்டு போன ஒரு மனிதனை ஆண்டவர் என்ன செய்தார்? உன் உடன்படிக்கையின் ரத்தத்தினாலே நான் விடுதலை பண்ணுவேங்கார். நம்முடைய வீடுகளிலும் தண்ணீர் இல்லாத குழியில் அகப்பட்டிருக்கிற பிள்ளைகள் இருக்கிறாங்களா? நம்முடைய ஒரு சொந்தக்காரங்க இருக்கிறாங்களா? நம்முடைய கூட பிறந்தவங்க இருக்கிறாங்களா? அவங்களையெல்லாம் இந்த வருடத்தில் விடுவிப்பேன் அப்படிங்கிற தண்ணீர் இல்லாத குழியில் அடைப்பட்டிருக்கிற உன்னுடையவர்களை நான் உன் உடன்படிக்கையின் ரத்தத்தினாலே விடுதலை பண்ணுவேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு எத்தனை உடன்படிக்கை வார்த்தைகளை தந்திருக்காரு. அவங்களை குறித்து நாம் ஜெபிக்கும்போது நமக்கு ஆண்டவர் வந்து என்ன செஞ்சிருக்காரு? ஒரு வாக்குத்தத்தம் தந்திருப்பார்ல, அதான் உடன்படிக்கையின் வார்த்தைகள். நான் உன் உடன்படிக்கையின் வார்த்தையினால் விடுதலை பண்ணுவேன். நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இன்றைக்கே தருவேன், இரட்டிப்பான நன்மை தருவேன் அப்படின்பார். இப்போ நமக்கு ஆண்டவர் கொடுத்த வார்த்தையின் மேலே விசுவாசம் வச்சு நம்பிக்கையோடு இருக்கும்போது அவர் அந்த சிறையிருப்புகளெல்லாம் மாற்றுவார். நம்முடைய பிள்ளைகளா, நம்முடைய கணவரா, இல்லை நம்முடைய மனைவியா, இல்லை நம்முடைய உறவுக்காரங்களா, இல்லை நம்முடைய கூட பிறந்த அண்ணன் தம்பியா, இல்லை நம்முடைய சபைக்கு வருகிற மக்களா, யார் சிறையில் இருந்தாலும் சரி, அந்த சிறையிலிருந்து தண்ணீர் இல்லாத குழியிலிருந்து நான் விடுவிப்பேன். உன் உடன்படிக்கையின் ரத்தம், உனக்கு ஒரு உடன்படிக்கையின் வார்த்தை தந்திருக்கிறார்ல, அதை வச்சு நான் விடுவிப்பேன் அப்படிங்கிறார். அப்படிப்பட்ட கர்த்தரை நாம் என்ன செய்வோம்? இந்த நாளில் நாம் பற்றி கொள்வோம். நிச்சயமாகவே வார்த்தைகளை நிறைவேற்றுகிற கர்த்தர், உடன்படிக்கையின் ரத்தத்தினால நான் விடுதலை பண்ணுவேன் அப்படின்னு சொன்னார்ல, அந்த உடன்படிக்கையின் வார்த்தைகளை நம்ம என்ன செய்யணும்? பிடித்து கொள்ள வேண்டும். அப்போ பார்த்திங்கன்னா ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்தில் 14ஆம் அதிகாரத்தில் 1-3 வசனத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஏசாயா 14 1-3 வசனம், கர்த்தர் யாக்கோபுக்கு இறங்கி பின்னும் இஸ்ரவேலரை தெரிந்து கொண்டு அவர்களை அவர்கள் தேசத்திலே தாபரிக்க பண்ணுவார். அந்நியரும் அவர்களோடு சேர்க்கையாகி யாக்கோபின் வம்சத்தோடே குடிக்கொள்வார்கள். ஜனங்கள் அவர்களை அழைத்து கொண்டு போய் அவர்கள் ஸ்தானத்தில் விடுவார்கள். இஸ்ரவேல் வம்சத்தார் கர்த்தருடைய தேசத்திலே அவர்களை வேலைக்காரராகவும் வேலைக்காரர்கள் கையாண்டு தங்களை சிறையாக்கினவர்களை சிறையாக்கி தங்களை ஒடுக்கினவர்களை ஆளுவார்கள். கர்த்தர் உன் துக்கத்தையும் உன் தத்தளிப்பையும் நீ அடிமையாக்கப்பட்டிருந்த கடினமான அடிமைத்தனத்தை நீக்கி உன்னை இளைப்பாற பண்ணும் அக்காலத்திலே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இறங்குவாராம், யாக்கோபுக்கு இறங்குவார். இறங்கி இஸ்ரவேலாக தெரிந்து கொண்டு அவர் என்ன செய்வாராம்? மக்களோடு சேர்ந்து வாழும்படியாக என்ன செய்வாராம்? வைப்பாராம். அவர்களை அழைத்து கொண்டு போய் அவர் சாணத்தில் விடுவாராம். அவங்க வந்து ஒடுக்கினவர்களை நீங்கள் ஒடுக்குவீங்க, உங்களை சிறையாக்கினவர்களை நீங்கள் சிறைப்படுத்துவீங்க. உன் துக்கத்தையும் உன் தத்தளிப்பையும் நீ அடிமையாக்கப்பட்டிருந்த அந்த நுகத்தையும் நான் உன்னை விட்டு நீக்குவேன், அடிமைத்தனத்தையும் உன்னை விட்டு நீக்கி உன்னை இளைப்பாற பண்ணுவேன் அப்படிங்கிறார்.
இவ்வளோ ஒரு அருமையான வார்த்தை கொடுக்காரு பாருங்க. நமக்கு இறங்குதார், இறங்கி நம்முடைய சிறையிருப்பை சார் மாற்றுகிறார், அடிமைத்தனத்தை மாற்றுகிறார். நம்மை சிறைப்படுத்தினவர்களை நாம் சிறையாக்கும்படியாகவும் ஒடுக்கினவர்களை ஒடுக்கும்படியாகவும் கர்த்தர் இந்த நாளில் நம்மோடு இடைப்படுகிறார். நாம் விசுவாசிப்போம் அவருடைய வார்த்தையை. நமக்கு பிரச்சனைகள் வரும்போது, நம்ம குடும்பங்களில் பிரச்சனைகள் வரும், இந்த பிள்ளைகளுடைய காரியங்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, சிறையாக இருக்காங்களா, இந்த வசனத்தை வாசிங்க. அவங்க வந்து அவங்கள ஜனத்தோடு சேர்த்து வைப்பாராம். 1லேருந்து 3 வரைக்கும் வாசித்து பாருங்கள். அப்படியே அவங்கள சிறையாக்கினவர்களே சிறையாக்கி கொண்டு போயிடுவாராம், ஒடுக்கினவர்களை ஒடுக்குவாராம். அப்படிப்பட்ட இளைப்பாற பண்ணுவேன் அப்படிங்கிற, அடிமைத்தனத்தை நீக்குவேன், உன்னை இளைப்பாற பண்ணுவேன் அப்படின்னு இருக்கார். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏசாயா 55 கூட இன்னொரு வசனம் இருக்குது. 55:13 ஏசாயா 55 கடைசி லாஸ்ட் வசனம் பார்த்தீங்கன்னா, முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும், காஞ்சொறிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும். இது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாக இருக்குமா. முட்செடினாலே சாபம். முட்செடினாலே என்னதுன்னா அது ஒரு சிறையிருப்பு தான். முள், காஞ்சொறி இதெல்லாம் ஒரு சிறையிருப்பு. முட்செடி, அந்த சிறையிருப்பில் அந்த முட்செடிக்கு பதிலாக நம்ம என்ன முளைக்க பண்ணுறாராம்? தேவதாரு விருட்சத்தை முளைக்க பண்ணுறாராம். காஞ்சொறிக்கு பதிலாக மிருது செடி எழும்ப பண்ணுறாராம். முள் போன்ற நம்ம குத்திக்கிட்டு இருக்கிற சிறையிருப்புகள் நிறைய இருக்குல்ல, எல்லாருடைய வாழ்க்கையிலும் உண்டு. யாருமே நான் நல்லா ஃப்ரீயாக இருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு முள் இருக்குது. பவுல் கூட சொல்லுவார், எனக்கு இந்த முள் வந்து ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு, அது என்னை வேதனைப்படுத்தினாலும் நான் அவருடைய கிருபையினால் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படிம்பார். நம்மையும் வேதனைப்படுத்துகிற ஒரு முள் நம்முடைய வாழ்க்கையில் எல்லாருடைய வாழ்க்கையிலும் உண்டு. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, உன் பலவீனத்தில் என்னுடைய பலம் பூர்ணமாய் விளங்கும், என் கிருபை உனக்கு போதும். நமக்கு எந்த வகையான முள் போன்ற காரியங்கள் சிறையிருப்புகள் இருந்தாலும் அதன் மத்தியில் நம்மை பலவீனத்தில் பலன் கொண்டு கொடுத்து நம்மை தாங்குகிற கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும். அந்த முட்செடி எப்போ முள்ளாகவே இருக்காது. அதை ஆண்டவர் மாற்றி போடுவார். மாற்றி போட்டு தேவதாரு விருட்சமாக மாற்றுவார், ஆசீர்வாதமாக மாற்றுவார். காஞ்சொறிக்கு பதிலாக மிருது செடி. காஞ்சொறின்னா என்னதுன்னா சொறி தான். அது தொட்டாலே என்ன உண்டாகும்? சொறி. அதுபோல் சிலருடைய வாழ்க்கையில் பாருங்கள், அப்படியே பிரச்சனைகள் அரிப்புலவை போல் படர்ந்து சொறியை போல் அப்படி படர்ந்து நிம்மதியாக இருக்க முடியாத மாதிரி இருக்கும். கணவன் மூலமாக, மனைவி மூலமாக, பிள்ளைகள் மூலமாக நிம்மதி இல்லாமல் இருக்கிற அந்த இடத்துல காஞ்சொறிக்கு பதிலாக மிருது செடியே எழுப்புவேன் அப்படின்னு இருக்காரு. மிருது செடினா மிருதுவான தன்மையுள்ள, கடினமான முரட்டாட்டமான பிள்ளைகளையும் மிருதுவான தன்மையுள்ள பிள்ளைகளாக மாற்றுவேன் இந்த வருடத்தில். அது உங்களுக்கு கர்த்தருக்கென்று நித்திய கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத அடையாளமாக அது நிலைத்திருக்கும். நித்திய நித்தியமாக நிலைத்திருக்கும், நித்திய நித்தியமாக கீர்த்தியாக இருக்கும், நிர்மூலமாகாத அடையாளமாக இருக்கும். அப்படிப்பட்ட காரியங்களை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த வருடத்தில் உங்களுடைய சிறையிருப்பை அவர் திருப்பப் போகிறார். தண்ணீர் இல்லாத குழியில் அடைப்பட்டிருக்க உங்களை உடன்படிக்கை என்ற ரத்தத்தினால் விடுதலை பண்ணுவேன் அப்படின்னு இருக்கிறார். அப்புறம் யாக்கோபுக்கு இஸ்ரவேலுக்கெல்லாம் இறங்கி நான் அவங்க அடிமைத்தனத்தெல்லாம் அவங்க ஒடுக்கினவங்களை கையிலேருந்து விடுவிப்பேன் அப்படிங்கிறார். நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய வீட்டில் யாராவது யாரோட கையிலையாவது அகப்பட்டுக்கிட்டு ஒடுங்கிக்கிட்டு இருக்காங்களா, அதை விடுவிப்பேன் அப்படிங்கிறாரு. அப்புறம் பார்த்திங்கன்னா முள்செடி முள் போன்ற துன்பப்படுத்துகிற காரியங்கள், காஞ்சொறி போல நம்மை அப்படியே அரிச்சுக்கிட்டு இருக்கிற காரியங்கள் எல்லாவற்றிலிருந்து அவர் என்ன செய்கிறார்? மாற்றுகிறார். எல்லாவற்றையும் மாற்றுகிறார். முட்செடியை தேவதாரு விருட்சமாக மாற்றுகிறார். காஞ்சொரியை மிருது செடியாக மாற்றுகிறார். மாற்றி அப்படி விடலை, நித்திய கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் வைக்க போகிறாரு. அவர் ஒருவரால் தான் அதை முடியும், வேறு யாராலையும் அதை என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. இந்த காரியங்களை செய்ய அவர் ஒருவரால் மட்டுமே முடியும். நம்ம விசுவாசிப்போமா? கர்த்தர் நிச்சயமாக அந்த காரியங்களை இந்த வருடத்தில், அந்த 2025 வருடத்தில் உங்களுக்காக அதை செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். நீங்கள் நம்ம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், அவருடைய வேத வசனங்களை வாசிக்கணும், அதை விசுவாசிக்கணும், அதை நம்ம ஏற்றுக்கொள்ளணும், அதுக்கு கீழ்ப்படியணும். அதுதான் நமக்கு ஆசீர்வாதம். அப்படிங்கும்போது நம்முடைய காரியங்களை ஆண்டவர் நிச்சயமாகவே நடத்துவார், நடத்தி கொண்டிருக்கிற இன்னும் நடத்த போகிறாரு. அப்புறம் ரெண்டாவது காரியமாக என்ன பார்த்தீங்கன்னா, சகல ஜனங்களுக்குள்ள உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் அப்படிங்கிறார். சகல ஜனங்களுக்குள்ளும் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக சிறையிருப்பை திருப்புவார். அப்படி திருப்பிட்டு அப்படியே விடாமல் எல்லார் முன்பாகவும் நம்மை ஆசீர்வதிக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஆபிரகாம் கூட ஆதியாகமம் 13:2 பார்த்தீங்கன்னா, சகல ஜனங்களுக்குள்ளும் ஆபிரகாம் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருந்தான், சீமானாக இருந்தான். ஏன் அப்படின்னா ஆண்டவருடைய வார்த்தையை கீழ்ப்படிஞ்சான். காரணம் உண்டு. ஒவ்வொரு ஆசீர்வாதத்துக்கும் ஒரு காரணம் இருக்க வேண்டும். அப்போ கீழ்ப்படிந்தான். ஏன், எதுக்கு அப்படி கேட்காம கீழ்ப்படிந்தான்? அவனுடைய மகனை கூட, ஈசாக்கை கூட ஆண்டவர் முதிர் வயதில் கொடுத்தாரு. கொடுத்துட்டு நீ எனக்கு உன்னுடைய பிள்ளைய தகன பலியாக பலியிடு அப்படின்றவார். இவன் உடனே கீழ்ப்படிந்தான். கீழ்ப்படிஞ்சு அழைச்சிட்டு போகிறான். அதில் என்ன காரியம் அப்படின்னா, வந்து என்ன நினைக்கிறான் அப்படின்னா, நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். அவர் வந்து என் பிள்ளைய கேட்டாலும் அதை திருப்பி எனக்கு தர அவரால் முடியும். நான் வந்து அவரை திரும்பமாக நான் பாவனையாக கூட பெற்றுக்கொள்வேன். கேட்குறாரு, நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக என்ன செய்தான், சீனா அந்த மலையில் போய் அவனை பலியிட போகிறான். ஆனால் ஆண்டவர் அதை பார்த்து கொண்டு சும்மா இருக்கல. உடனே என்ன செஞ்சார், அவனை யெகோவாயிரே என்ன செய்ய அந்த இடத்துக்கு பேர் வைக்கக்கூடிய அளவுக்கு ஆபிரகாம் என்ன செய்தார், அவருக்கு ஒரு ஆட்கடாவை காமிச்சு அதை பலியிட வைத்தார். எப்படிப்பட்ட தேவன் பார்த்தீங்களா? கீழ்ப்படிதலை எதிர்பார்க்கிறார். கீழ்ப்படியும் போது அங்கே ஆசீர்வாதம், சகல ஜனங்களுக்குள்ள ஆசீர்வாதம். நாமும் சகல ஜனங்களுக்குள்ள ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டுமா? கீழ்ப்படியணும். அன்று வந்து இதை விடு அப்படின்னா விடணும். இதில் போய் நீ அவங்கள்ட்ட போய் அவங்கள போய் அவங்களுக்கு நீ முன்பாக உன்னை தாழ்த்திக்கோ அப்படின்னு சொன்னால் அதுக்கு நம்ம வெட்கப்படக்கூடாது. அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்கணும்.
நீ போ அப்படின்னா நம்ம போகணும், போக வேண்டாம்னா போகக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு கீழ்ப்படிதலை கர்த்தர் நமக்கு தரும்படியாகவும், அதன் மூலமாக சகல ஜனங்களுக்குள்ளும் நம்ம ஆசீர்வாதம் பெற்றவர்களாய் காணப்படும்படியாகவும் நாம் நம்மை ஒப்புக் கொடுப்போமா? நிச்சயமாகவே ஆண்டவர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். இரண்டாவதாக ஆதியாகமம் 26:13 பார்த்தீங்கன்னா, ஈசாக்கு கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு நடந்தான். ஈசாக்கு ஆண்டவர் சொல்வார், நீ எகிப்துக்கு போகாமல் இந்த தேசத்திலேயே வாசம் பண்ணு அப்படிம்பார். அங்கே பார்த்தீங்கன்னா பஞ்சம், ஆனாலும் கூட ஆண்டவர் சொல்லிட்டார், அதனால் நான் இந்த தேசத்திலேயே வாசம் பண்ணுவேன், அங்கேயே வாசம் பண்ணலாம். அதனால் அங்கே ஆண்டவர் வந்து அவனுக்கு 100 மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். விதைத்தான், 100 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றான். துறவுகளையெல்லாம் வெட்டினான், சத்துருக்கள் வந்து பிடிச்சாங்க. ஆனாலும் கூட இவனை ஆசீர்வாதித்து எல்லா துறவுகளையும் அவனுக்கு கிடைக்கும்படியாக ஆண்டவர் செய்தார். ஆசீர்வாதத்தின் ஊற்றாக அவனை மாற்றினார் ஈசாக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா யாக்கோபு என்ன சரி 28:1-4 முடிய பார்த்தோன்னா, பெற்றோர் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தான். அவன் பெற்றோர் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தான். கர்த்தருடைய வார்த்தைக்கும் செவி கொடுத்தான். பெற்றோர்கள் என்ன சொன்னாங்களோ அதன்படி கீழ்ப்படிந்தான். ஏசா கூட போய் தன்னுடைய பெற்றோர் வந்து பிடிக்கலன்னு தெரிஞ்சு அந்த காரியத்தை செய்வான். ஆனால் ஈசாக்கு யாக்கோபு கர்த்தர் என்ன சொன்னாரோ, பெற்றோர்கள் என்ன சொன்னார்களோ அதுக்கு கீழ்ப்படிந்ததுனால ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொண்டான். அடுத்து பார்த்தோம்னா ஆதியாகமம் 41:40 யோசேப்பு வந்து கர்த்தருக்கு பயந்து பரிசுத்தமாக நடந்தான். அதனால் அவன் அந்த நாட்டில் உயர்த்தப்பட்டான். எல்லாருக்கும் சகோதரர்களுக்கும் என்ன செய்தான், போஜனம் கொடுத்தான். அவங்களுக்கு ஆசீர்வாதமான வாய்க்காலாக இருந்தான். அந்த யோசேப்பு பகைவர்களையும் சகோதரர்களையும் மன்னித்தான், யாரையும் மன்னித்தான். அப்படிப்பட்ட குணமுள்ளவனாக இருந்ததுனால தான் யோசேப்பு ஆண்டவர் உயர்த்தினார். சகல ஜனங்களுக்குள்ளும் கீர்த்தியாக இருக்கணும், நான் இந்த குணங்களை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். யோபு பாருங்கள் 42:10 அவர் வந்து சிநேகிதற்காக நீ ஜெபம் பண்ணுன்னு ஆண்டவர் சொல்லுவார். உடனே அவன் தன் சிநேகிதற்காக ஜெபம் செய்தான். கர்த்தர் அவனுடைய வேண்டுதலை கேட்டார், அவனுடைய சிறையிருப்பை மாற்றினார் அப்படின்னு பார்ப்போம். அவருக்கு கஷ்டம் இருக்குது. அவர் வந்து ஒன்றுமே இல்லாமல் வெறுமையான நிலைமையில் ஓடு வச்சு தன்னை சுரண்டிக்கிட்டு பருப்பிடிச்சு போய் எல்லாத்தையும் இழந்து எல்லாராலும் அவமதிக்கப்பட்டு தூஷிக்கப்பட்டு உட்கார்ந்துக்கிட்டு இருக்கார். அந்த நேரத்தில் கூட ஆண்டவர் வார்த்தை கீழ்ப்படிஞ்சார். நீ சிநேகிதருக்காக ஜெபம் பண்ணு அப்படின்னு ஆண்டவர் சொன்னோடனே, நான் எப்படி ஆண்டவரே ஜெபம் பண்ணு, நானே இப்படி இருக்கனே, நான் எப்படி அவங்களுக்காக ஜெபம்னு எதிர்த்து பேசலை. உடனே கீழ்ப்படிந்து அவர்களுக்காக ஜெபித்தான் என்று பார்க்கிறோம். நம்ம எத்தனை பேர் அப்படி இருக்கிறோம்? நமக்குள்ள அவர் ஒரு காரியத்தை ஆண்டவர் சொன்னால் எனக்கே காணாது, நான் எப்படி மற்றவங்களுக்கு கொடுக்க கொடு அப்படின்னு ஆண்டவர் சொன்னால் இது எனக்கே போதாது அப்படின்னு நம்முடைய சுபாவம் இருக்குதா? இல்லை, இது நான் எனக்கே இது வந்து நானே நான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலை, பிறகு நான் எப்படி அவங்களுக்காக ஜெபிக்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
உங்களுக்கு பிரச்சனை இருக்கும்போது நீங்கள் ஜெபிக்கிறது தான் ஆண்டவர் ஆசீர்வாதத்துக்கு வாய்க்கால். நமக்கு இருக்கும் என்ன பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறோமா? நமக்கு பலகீனம்தான், நமக்கு சோர்வுகள் தான், நமக்கு பிரச்சனைகள் தான், நமக்கு வருமான குறைவுகள் தான். மற்றவர்களுடைய ஆசீர்வாதத்துக்காக ஜெபிங்க, நிச்சயமாக உங்களை தேவன் ஆசீர்வதித்து உயர்த்துவார். எப்படி யோபு 2 மடங்கு ஆசீர்வதிச்சார், அதுபோல் ஆசீர்வதிப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா சங்கீதத்தில் கூட 23:5 தாவீது ராஜாவுக்கு சொல்லுவார் ஆண்டவர், உன் சத்துருக்களுக்கு முன்பாக நான் உனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துவேன், உன் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னார்ல. அது காரணம் என்ன? தாவீது வந்து ஆண்டவருக்கு பிரியமானவனாக நடந்தான், துதித்து பாடினான். எந்த சூழ்நிலையிலும் துதித்தான், கஷ்ட நேரத்திலும் துதித்தான், நெருக்கமான நேரங்களிலும் ஆண்டவர் சொல்ல கேட்டு கீழ்ப்படிந்தான், ஆண்டவர்கிட்ட கேட்டு எல்லாம் செய்தான். போருக்கு போகலாமா வேண்டாமா, அவங்கள பின்தொடரலாமா வேண்டாமா, கேட்டு கேட்டு செய்தான். எத்தனை பேர் நம்ம இன்றைக்கி ஆண்டவருடைய வார்த்தையை கீழ்ப்படிஞ்சு கேட்டு கேட்டு செய்கிறோம். அப்படி இருந்தால் நிச்சயமாகவே சகல ஜனங்களுக்குள்ளும் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் அதை நிச்சயமாக நிறைவேற்றுவார். இந்த வருடத்திலும் நாம் இந்த மாதிரியான குணங்களை பெற்றுக்கொள்ளும்போது எல்லாரை விட நம்மையும் கீர்த்தியாக புகழ்ச்சியாக வைப்பேன் அப்படிங்கிறாரு. அந்த வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிவோமா? இது நல்ல கூட கர்த்தர் நம்மோடு பேசினார். முதலாவதாக அவர் சொன்னார், உங்கள் கண்காண நான் உங்கள் சிறையிருப்பை திருப்புவேன். தண்ணீர் இல்லாத குழியில் அடைப்பட்டிருக்க நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய சகோதரர்களை நம்ம விடுவிக்கிறதுக்கு நாம் என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். அவங்களுக்காக ஜெபிக்கும்போது ஆண்டவர் உடன்படிக்கையின் ரத்தத்தினால விடுதலை, அந்த வாக்குத்தத்தங்களை அறிக்கையிட்டு ஜெபிக்கணும். அப்புறம் சொல்லுவார், நான் வந்து இஸ்ரவேலுக்கு யாக்கோபுக்கு இறங்குவேன், அவங்க அடிமையாக இருந்த இடத்துல இருந்து அவங்கள வெளியில் கொண்டு வருவேன், ஒடுக்குனவங்களை விட்டு வெளியில் கொண்டு வருவேன், ஒடுக்குனவங்களாம் ஒடுக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அப்புறம் பார்த்திங்கன்னா முள் போன்ற காரியங்கள், காஞ்சொறி போன்ற காரியங்களெல்லாம் மாற்றி ஆசீர்வாதமாக தேவதாரு விருட்சமாக விருது செடியாக மாற்றி அது கர்த்தருக்கு கீர்த்தியாக நிர்மூலமாக அது நித்திய அடையாளமாக இருக்கும்படி பண்ணுவேன் அப்படின்னு சொன்னார்ல, அதன்படியே செய்வார் இந்த வருடத்தில். அப்புறம் பார்த்திங்கன்னா சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன். ஆபிரகாமை சகல ஜனங்களுக்கு முன்பாக ஆசீர்வதித்தார், கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வச்சார். காரணம் என்ன? கீழ்ப்படிதல். ரெண்டாவதாக ஈசாக்கை 100 மடங்கு ஆசீர்வாதம் பெறும்படியாக செய்தார். காரணம் என்னென்னா கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான். யாக்கோபு கூட பெற்றோருடைய சொல்லுக்கும் கர்த்தருக்கும் பயந்து நடந்ததுனால அவன் ஒரு இஸ்ரவேலாக மாற்றப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டான் அப்படின்னு பார்க்குறோம். யோசேப்பு கர்த்தருக்கு பயந்து பரிசுத்தமாக நடந்து கொண்டதுனால அவன் வந்து உயர்த்தப்பட்டான், சகோதரர்களையும் நேசித்தான், சகோதரர்களுக்கு போஷித்தான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் யோசேப்பை போல எந்த ஒரு பாவத்துக்கு விலகி ஜீவிக்கும்போது நாம் உயர்த்தப்படுவோம். யோபு கூட தனக்கு கஷ்டம் வந்தாலும் கூட அந்த நேரத்திலும் அவர் சிநேகிதருக்காக ஜெபம் பண்ணு அப்படின்னு ஆண்டவர் சொன்னோன்னே வேண்டுதல் செய் சொன்னோன்னே வேண்டுதல் செய்தார். உடனே இவருடைய சிறையிருப்பு மாறியது என்று பார்க்குறோம். அதே மாதிரி சங்கீதக்காரனாகிய தாவீதுடைய வாழ்க்கையிலும் பார்த்திங்கன்னா கர்த்தருக்கு பிரியமாக அவர் நடந்தார். பாவம் செய்தாலும் கூட அவர் பின்னால் என்ன செய்தார்? கர்த்தருக்காக கர்த்தருடைய வார்த்தையை கீழ்ப்படிந்து கேட்டு நடந்தார். அவரை துதித்து பாடினார், பாடல்களை பாடினார். தான் செய்த பாவத்துக்காக மனஸ்தாபப்பட்டு அறிக்கையிட்டு விட்டுவிட்டார். இதனால தான் ஆசீர்வாதங்களை பெற முடிந்தது. இந்த வருடத்தில் நாமும் இந்த காரியங்கள்னால நாம் எப்படியான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் செய்து நம்முடைய குணங்களை ஆண்டவருக்கு நேராக ஒப்படைச்சு, ஆண்டவரே என்னை மாற்றுங்க, இந்த வருடத்தில் நான் ஆசீர்வாதம் பெற தடையாக இருக்க வேண்டிய எல்லா தடைகளையும் நீக்கி போட்டு என்னை மாற்றுங்கன்னு நம்ம ஆண்டவரத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போமா? நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை மாற்றி அவருக்காக சாட்சியுள்ள ஜீவியம் செய்ய நம்மை பாதுகாத்து அரவணைத்து நம்மை வழி நடத்துவார். இந்த வருடத்தில் ஆண்டவர் கொடுத்த வார்த்தையின்படி நம்ம என்ன செய்வார்? கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக எல்லா ஜனங்களுக்குமா வைக்க போகிறாரு. நம்ம சிறையிருப்பை திருப்ப போகிறாரு. நம்ம விசுவாசிப்போம், ஜெபிப்போமா? அப்பா, அவன் நன்றி செலுத்துகிறோம். இந்த வருடத்தில் கூட வாக்குத்தத்தமாக நான் உங்கள் கண்காண உங்கள் சிறையிருப்பை திருப்பும்போது சகல ஜனங்களுக்குள்ளும் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் சொன்னீங்களே, அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. அந்த வார்த்தைகளை எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறுவதற்கு நாங்கள் இன்னும் என்ன செய்யணும் எனக்கு கற்றுத்தாங்கப்பா. ஆண்டவரே, உமக்கு சாட்சியாக, உமக்கு பயந்து நடக்கிறவர்களாக, உமக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களாக, உம்முடைய வார்த்தையை விசுவாசிக்கிறவர்களாக எங்களை மாற்று. அப்படியே நாங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள எங்களை தகுதிப்படுத்தும். இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இந்த வருடம் முழுவதும் இந்த வார்த்தைகளால் ஆண்டவர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்துங்க. ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் தகப்பனே, ஆமேன், ஆமேன், ஆமேன். நன்றி. இந்த மாதத்தில் கூட கர்த்தர் கொடுத்த அருமையான வார்த்தைகளுக்காக நாம் நன்றி செலுத்துவோம். இந்த வார்த்தைகளை நான் யூடியூப்பில் போடுவேன், நீங்கள் பாருங்கள். யூடியூப்பில் செய்திகளை போடு பாருங்கள். மேலும் ஒன் மினிட் செய்தியாக நான் ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் போட்டுட்ருக்கேன். அதையும் நீங்கள் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணிக்கோங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். ஆண்டவருக்கு நன்றி. ஆண்டவர் தாமே இந்த புதிய 2025 வருடத்தில் உங்களை மென்மேலும் ஆசீர்வதி சகல ஜனங்களுக்குள்ளும் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைக்க போகிறாரு. உங்களுடைய சிறையிருப்பை திருப்ப போகிறாரு. நான் விசுவாசிக்கிறேன், நீங்களும் விசுவாசிங்க. விசுவாசிக்கும் போது தான் நாம் என்ன செய்ய முடியும்? ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ள முடியும். அப்பா, என்னுடைய எல்லாத்தையும் நான் விட்டுடுறேன், நான் என்னென்ன விடணுமோ விட்டுறேன், உம்முடைய வார்த்தைகளை விசுவாசிக்க அப்படின்னு சொல்லுங்கள். நிச்சயமாகவே இந்த வருடத்தில் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்து வைத்திருக்கிறார். அதன்படி நடத்தப் போகிறார். ஆமென்.